வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கும் அரசியல் கோமாளி மென்டல் கமல்ஹாசன் அவர்களுக்கும் இடையே நடந்த ஒரு சண்டையானது இப்போ சோசியல் மீடியால பூதாகாரமா வெடிச்சிருக்கு. திரு அண்ணாமலை அவர்களை அசிங்கப்படுத்துறோம்னு சொல்லி மூளை இல்லாத அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக அண்ணாமலை ஃபாலோவர்ஸ் ஆன இந்த அரைவேக்காடு தற்குறிகள் ட்ரெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது பற்றி தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக இந்த ஊபி ஊடகவாதிகளை நடு ரோட்ல நிக்க வச்சு உலக அரசியல் பற்றியும் மோடி அவர்கள் இந்த நாட்டிற்கு என்னென்னலாம் செஞ்சிருக்காரு அப்படிங்கறத பற்றியும் ஒரு ஆட்டோ ஓட்டுநர் பாடம் எடுத்திருக்காரு. இந்த ஊபி ஊடகவாதிகளுக்கு பாடம் எடுத்திருக்காரு. அதை பற்றி பார்க்கலாம். நெக்ஸ்ட், கோவையில இருக்கக்கூடிய ஜமாத்து இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளுக்கு தான் எங்களுடைய ஓட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை அபிஷியலா வேற அனௌன்ஸும் பண்ணியிருக்காங்க. இந்துக்களே, இந்த செய்தி உங்களுக்கானதான். தயவு செய்து இந்த செக்மெண்ட்டை மட்டும் மிஸ் பண்ணாம பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அடுத்து தேர்தல் பிரச்சாரத்திற்கு போன நம்மளுடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கிட்ட ஒரு குழந்தையை கொடுத்து இந்த குழந்தைக்கு பேரு வைங்கன்னு அங்க இருக்கிறவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரோலக்ஸ் அப்படி சொல்லிட்டு ஒரு பேர் ஒண்ணு வச்சிருக்காரு. இப்ப இருக்கக்கூடிய இந்த அரசியல் சூழ்நிலையில இவர் வச்ச இந்த பேரானது மிகப்பெரிய அளவு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு, பெரிய சிக்கலையும் ஏற்படுத்தியிருக்குன்னே நம்ம சொல்லலாம். அது என்ன ஏதுங்கிறத பாத்திரலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகளுக்கும் வணக்கம். மூளை இல்லாத அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக நம்ம கோமாளி கமல்ஹாசனுடைய அரைவேக்காடு விசிறிகள் ட்ரெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அடை தற்குறிகளா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் காலகட்டத்துல உங்களுடைய தருதல தலைவன் கமல்ஹாசன் அவர்கள் என்னெல்லாம் ஓலரிட்டு இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
முடிவு பண்ணிட்டீங்களா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கா?
இப்படி எல்லாம் பேசிட்டு தெரிஞ்சிட்டு இருந்த உங்களுடைய தருதல தலைவன் இப்ப எங்க போய் நிக்கிறாரு? திமுக கிட்ட போய் நிக்கிறாரு. திமுக கிட்ட ரெண்டு சீட்டு மூணு சீட்டு சொல்லிட்டு அம்மா தாயன் பிச்சை எடுத்தாரு. ஆனா திமுக நோ சீட்டுன்னு சொல்லி அசிங்கப்படுத்திட்டாங்க. நீ இந்த தேர்தல் பிரச்சாரத்துல விளக்கு மட்டும் புடி, ஐ மீன் இந்த டார்ச் லைட், உங்க கட்சியினுடைய சின்னம் இருக்கு இல்லையா, அந்த டார்ச் லைட்டை மட்டும் புடிச்சிட்டு நில்லு, தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்துட்டு போ அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல, அதாவது அடுத்த வருஷம் ராஜ்யசபா சீட்டு வேணா தரோம் அப்படிங்கிற மாதிரி டீல் போட்டிருக்காங்க. தமிழக அரசியல் களத்துல நாங்க மாற்றத்தை ஏற்படுத்த போறோம் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய தருதலை தலைவன் கமல்ஹாசன் அவர்கள், கோமாளி கமல்ஹாசன் அவர்கள் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா அவர் என்ன பண்ணாரு? முதல்ல அவருடைய கட்சி தொண்டர்களை, கட்சி நிர்வாகிகளை திமுக கிட்ட அனுப்பிச்சாரு. இப்போ அவரே போய் சேர்ந்துட்டாரு. இப்படிப்பட்ட தருதலை தலைவனை தலைவனா வச்சுக்கிட்டு நீங்களா அண்ணாமலை பற்றி பேசலாமா? அவர் பேரை சொல்றதுக்காச்சும் உங்களுக்கு தகுதி இருக்குதா?
தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனா அங்க திமுகவிற்கு முரட்டுத்தனமா முட்டு கொடுக்கறதோட நிறுத்திக்கணும். அதை விட்டு பைத்தியக்காரத்தனமாலாம் பேசக்கூடாது. திரு கமல்ஹாசன் அவர்கள், இந்த அரசியல் கோமாளி கமல்ஹாசன் அவர்கள் என்ன பேசுறாரு? பாஜக மறுபடியும் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா தலைநகரத்தை நாக்பூருக்கு மாத்திருவாங்க அப்படிங்கிற மாதிரி கேனத்தனமா பேசியிருக்காரு. இப்படி எல்லாம் பேசினா என்ன சொல்லுவாங்க? அவன் கிடக்குறான் பைத்தியக்காரன் அப்படின்ற மாதிரிதான் எல்லாருமே சொல்லுவாங்க. அதை தான் அண்ணாமலை அவர்கள் நாகரிகமா சொல்லியிருக்காரு. அதுக்கு போய் இந்த தருதல தலைவனை ஃபாலோ பண்ணக்கூடிய ஃபாலோவர்ஸ், இவருடைய கட்சியில இருக்கக்கூடிய அறவேக்காட்டு தற்குறி தொண்டர்கள், எச்ச காசுக்காக பிச்சை காசுக்காக கமலுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய இந்த சினிமா துறையை சேர்ந்த சில பொறுக்கிகள் என்னமா கூவுறாங்க தெரியுங்களா? சினிமா பத்தி அண்ணாமலை கருத்து சொன்னாரா? கமல் எடுத்த இந்த திரைப்படங்களை இது மாதிரியான குறைகள் இருக்கு அப்படி மாதிரி ஏதாச்சும் அவர் குறைகளை சொன்னாரா? இல்ல. அரசியல்ல கோமாளித்தனமா பைத்தியக்காரத்தனமா கருத்து சொல்ற கமலை தான் அண்ணாமலை அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதுக்கு ஏன்டா இப்படி ஓன்னு எழுது ஒப்பாரி வச்சிட்டு இருக்கீங்க? இதுல வினோதினி வைத்தியநாதன் ஒரு மூல வளர்ச்சி கம்மியான ஒரு கேரக்டர் என்ன சொல்லுதுன்னா, அண்ணாமலை பாக்குறதுக்கு அழகா இல்ல, அவர் கருப்பா இருக்காரு, அவருக்கு கமலை பார்த்து பொறாம, அதனாலதான் இது மாதிரிலாம் பேசிட்டு வராரு அப்படிங்கிற மாதிரி இந்த வினோதினி வைத்தியநாதன் சொல்லியிருக்காங்க. ஏமா உனக்கு கொஞ்சமாச்சு புத்தி இருக்காமா? அண்ணாமலையோட உயரம் என்ன, உன் தருதல தலைவனோட உயரம் என்ன? அரசியலுக்கு அழகு பார்த்து யாராச்சும் வருவாங்களா? அழகு பார்த்து யாராச்சும் சப்போர்ட் பண்ணுவாங்களா? ஏமா இது என்ன சினிமாவா சீரியலா அழகு பார்த்து சான்ஸ் கொடுக்கறதுக்கு? இது அரசியல். அடிப்படை அறிவு கூட இல்லாம ஏமா இப்படி சீமான் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? என்னம்மா நீங்க இப்படி பைத்தியம் மாதிரி பேசுறீங்களேம்மா? இதுல சினேகன் ஒரு ட்வீட்டு போட்டான் பாருங்க பாருங்க. எங்கள் தலைவரை பற்றி அநாகரிகமான விமர்சனங்களை பொதுவெளியில் பரப்பி வரும் அரட்டவுசர் அறவேக்காடு ஆட்டுக்குட்டி அண்ணாமலை டிஎன்ஏவை தான் முதலில் பரிசோதிக்க வேண்டியிருக்கிறது. கமல்ஹாசன், மையம் அபிஷியல், பாஜக. இது எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா இந்த சினேகன் டேக் பண்ணி இப்படி ஒரு ட்வீட்டை போட்டிருக்கான். ஏன்டா டபுள் டக்கர் வேணாம், ஏதாச்சும் அசிங்கமா பேசிட்டு போறா வேணாம். நீ ஆம்பளையா இருந்தா இந்த ட்வீட்டை டிலீட் பண்ணாம அப்படியே தானே வச்சிருக்கணும். எதுக்கு டிலீட் பண்ண? இந்த ட்வீட் என்ன அறபோதையில போட்டியா? போதை தெரிஞ்ச உடனே ஐயோ நாம இப்படி ஒரு ட்வீட்டை போட்டுட்டோமா சொல்லிட்டு டிலீட் பண்ணிட்டு ஓடி போயிட்டியா? கேவலம் ஒரே ஒரு ட்வீட்டை போட்டு அதை டிலீட் பண்ணாம வச்சுக்கிறதுக்கு துப்பு இல்ல, வந்துட்டான் மூன்று அடியில அண்ணாமலைக்கு எதிராக சவால் விடுறதுக்கு. போடாடே போடா, வீட்டுல யாராச்சும் பெரிய ஆள் இருந்தா கூட்டிட்டு வாடா, வந்துட்டான் அரசியல் பேசுறேன் அது பேசுறேன் இது பேசுறேன்ட்டு. அப்புறம் இன்னொரு கேனை என்ன பேசியிருக்கான் அப்படிங்கிறத பாருங்க. எம் சையது அனாஸ் பொலிட்டீஷியன். பொலிட்டீஷியனா? யாரு பொலிட்டீஷியன்? இவன் தான் பொலிட்டீஷியன். யாரு சொன்னா? அவனே சொல்லிக்கிட்டான். அரசியல் கோழை அண்ணாமலை, மூளை இல்லாத அண்ணாமலை அப்படின்னு போட்டுட்டு ஒரு குட்டி கிளிப்பிங் ஒண்ணு போட்டிருந்தான். இவனே பேசி ஒரு கிளிப்பிங் ஒண்ணு போட்டிருந்தான். என்னென்னத்தையோ உளறி வச்சிருந்தான் அண்ணாமலை பற்றி எல்லாம் பேசிட்டு கடைசியில கம்பாரிசன் எப்படி தெரியுமா வைக்கிறான்? கமல்ஹாசன் யார் தெரியுமா? எப்பேற்பட்ட படங்களை எடுத்திருக்காரு தெரியுமா? அவருக்கு என்னென்ன திறமைகள் இருக்கு தெரியுமா? அவர் எப்படி டான்ஸ் ஆடுவார் தெரியுமா? எப்படி படங்களை டைரக்ட் பண்ணுவார் தெரியுமா? எப்படி கதைகளை எழுதுவார் தெரியுமா? என்ன டேய், அண்ணாமலை என்ன சினிமா பத்தியா பேசுறாரு? அரசியல் பத்தி பேசிட்டு இருக்கும் பொழுது இந்த கமல்ஹாசன் அவர்கள் அது பண்ணாரு இது பண்ணாரு இது செஞ்சாரு அது செஞ்சாருன்னு சொல்லிட்டு இருக்க, என்ன அரசியல் காலத்துல பண்ணாரு, என்னத்த பேசினாரு, அதை கம்பேர் பண்ணடானா உட்காதுன்னு இந்த சினிமாக்களை பார்த்திருக்கிறீர்களா, இந்த திரைப்படங்கள் எப்படி எடுக்கப்பட்டது தெரியுமா, இது போய் பேசிட்டு இருக்க புத்தி இருக்குதா? சபா முடியலங்க, உண்மையிலேயே சுத்தமா முடியலங்க. இஎம்ஐல வாங்கின இட்லி குண்டா, தூக்கி போட்ட தோசை தவா, துரு பிடிச்ச பழைய பீரோ, இதெல்லாம் வந்துட்டு நானும் அரசியல்வாதி தான், நானும் அரசியல் கருத்துலாம் சொல்லுவேன் அப்படி மாதிரி சொல்லிட்டு காமெடி பண்ணிட்டு இருக்குங்க. போங்கடா டேய் போங்கடா, பேக்கரி டீலிங் மாதிரி ஒரு டீலிங்க போட்டு வந்துட்டானுங்க அரசியல் பேசுறோம்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம ஊபி ஊடகவாதியை நிக்க வச்சு, நடு ரோட்ல நிக்க வச்சு ஒரு சாதாரண பொதுஜனமா இருக்கக்கூடிய ஒருத்தர் ஒரு பாடத்தை எடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் அதை பாருங்க.
இந்தியாவில் இருக்கிற மக்கள் எங்கே வேணா போகலாம், எங்கே வேணா வரலாம். அவர் பிரதமர் வர்றது என்ன தப்பு?
இல்ல வர
அடிக்கடிக்கு வராருன்னாக்கா விசித்தர் தான் வர்றாரு, எலெக்ஷன் டைமும் வராரு. என்ன இப்போ அதனால தப்பு?
இல்ல தப்புன்னு எதுவுமே சொல்லனா, அதனால தமிழ்நாட்டுக்கு என்ன பயன்பாடு இருக்கு, என்ன யூஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
என்னம்மா நீ கேட்குற கேள்வி? இந்தியாவுக்கு பயன்பாடு பாருமா, நீங்க தமிழ்நாடு விட்டுருங்க. அவர் இந்தியா நல்லா இருக்கணும் தான் பாடுபடுறாரு அவரு. மக்கள்ல இந்தியா வந்து எல்லாமே ஒன்றா இருக்குது, புரியுதுங்களா? தமிழ்நாடு மட்டும் தனி ஸ்டேட் கிடையாது இல்ல. காங்கிரஸ் பீரியட்ல எத்தனாவது இடமா இருந்தது இந்தியா தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு எத்தனாவது இடமா இருக்கு?
சோ உலக அளவுல தமிழ் இந்தியாவோட லெவல் அப்படின்றது அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
இன்னைக்கு எத்தனாவது இடத்துல இருக்குது இந்தியா? அஞ்சாவது இடத்துல இருக்கு, புரியுதுங்களா? அப்போ இது வரைக்கும் பத்து வருஷமா செஞ்ச உழைப்பு தான் இது, புரியுதுங்களா? விவசாயன்றது இதுதான், புரியுதுங்களா? அதோடைய சாட்சி தான் அவர் வராரு போறாரு. இது என்ன தப்புன்னு?
இங்க இருக்கக்கூடிய இந்த ஊபிஸ்களை மட்டும் கிடையாது, இந்த ஊபி ஊடகவாதிகளுக்கும் நம்முடைய மோடி அவர்கள் அடிக்கடி தமிழகத்துக்கு வர்றது பிடிக்கல, அவங்களுக்கு பயமா இருக்கு. இவர் இதே மாதிரி வந்துட்டே இருந்தாருன்னா அடுத்த தேர்தல்ல பாஜக வின் பண்ணிடுமே, அவங்க ஆட்சிக்கு வந்துருவாங்களே, அப்புறம் நாம வீட்டுல தானே உட்காரணும் அப்படிங்கிற ஒரு பயத்துல தொடர்ந்து மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வரும்போதெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்னு சொல்லி என்னென்னத்தையோ பேசிட்டு வராங்க. அரசியல்வாதிகள் அவங்க அரசியல் பண்றாங்க, அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனா இந்த ஊபி ஊடகவாதிகள் ஊடகம் அப்படிங்கிற ஒரு பெயரை சொல்லிக்கிட்டு எப்படிலாம் மக்களை பிரெயின் வாஷ் பண்றாங்க தெரியுங்களா? அதுக்கு சப்பல் ஷாட் கொடுக்குற மாதிரி தான் இந்த ஆட்டோக்காரர் இது மாதிரியான தரமான பதில கொடுத்திருக்காரு. இந்த ஆட்டோக்காரருக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட இங்க இருக்கக்கூடிய மூத்த ஊடகவாதிகளுக்கு இல்ல. தமிழகம் என்ன இந்த திராவிட கட்சிகளுக்கு தான் சொல்லிட்டு பட்டா எழுதி வச்சிருக்காங்களா என்ன? கிடையாது. இதுதான் மாற்றம், இதுதான் மாற்றம். இந்த மாற்றத்தை பார்த்துதான் இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் அலறிட்டு இருக்காங்க. மோடி எதிர்ப்பு அலை அப்படிங்கிறது தமிழகத்துல ரொம்ப கொடூரமாவே இருந்தது. அதுவும் அதை செயற்கையா தான் இவங்க உருவாக்குனாங்க. அப்படி இருந்த தமிழகம் இப்போ இது மாதிரி மோடி அவர்களுக்கு ஆதரவாக பேசுறதை பார்த்தா கண்டிப்பா அவங்களுக்கு எரியதானே செய்யும். அதனாலதான் இப்படி கதறிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த சர்க்குலரை கொஞ்சம் பாருங்க. கோவை மாவட்ட அனைத்து ஜமாத்கள், இஸ்லாமிய இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் கூட்டமைப்பு, கோவை மாவட்டம். பாரதிய ஜனதா கட்சிக்கு மாற்றாக ஜனநாயகத்தையும் சமூக நீதியையும் மதசார்பின்மையும் சித்தாந்த ரீதியாக வலுவாக முன்னெடுக்கும் இந்திய கூட்டணிகள் கட்சி, அதாவது இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சி வேட்பாளர்களை இஸ்லாமிய கூட்டமைப்பு முழுமையாக ஆதரிக்கிறது.
மேலும் பாஜகவின் சிஏஏ, என்ஆர்சி, நீட் போன்ற பல்வேறு அடக்குமுறை சட்டங்களுக்கு ஆதரவு தெரிவித்து சட்டம் இயற்றிய உதவிய அதிமுகவையும் அதன் கூட்டணி கட்சி வேட்பாளர்களையும் இந்த பாராளுமன்ற தேர்தலில் முற்றாக புறக்கணிக்கவும் அவர்களுக்கு செலுத்தும் வாக்கு மறைமுகமாக பாஜகவிற்கு செலுத்தும் வாக்காகும். எனவே அதிமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளை முற்றாக புறக்கணிக்க வேண்டுமாய் கோவை மாவட்ட இஸ்லாமியர் கூட்டமைப்பு கேட்டுக்கொள்கிறது. எதிர்வரும் பத்தொன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணியின் இந்த புள்ளி வச்ச கூட்டணியின் கோவை பாராளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் திரு கணபதி ராஜ்குமார் அவர்களையும் பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் திரு கே ஈஸ்வரசாமி அவர்களையும் வெற்றி பெற உழைக்க வேண்டுமாய் தேச நலனை கருத்தில் கொண்டு கூட்டமைப்பு கேட்டுக்கொள்கிறது. தேச நலனை கருத்தில் கொண்டு கூட்டமைப்பு கேட்டுக்கொள்கிறது. கூட்டமைப்பின் மேற்கண்ட கோரிக்கைகளை கருத்துக்களை ஆதரிக்கும் நிர்வாகிகளின் பட்டியல் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. எல்லாருமே இந்த விஷயத்துக்கு நாங்க சப்போர்ட் பண்றோம், ஆதரவு தரோம் சொல்லி அவங்க எல்லாருமே ஆதரவு கொடுத்துருக்காங்களாமா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த பிராமணர்கள் சங்கம், இந்த தாம்பராஸ் இருக்கு பாத்தீங்களா, அவங்க பாஜகவிற்கு நாங்க சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அவங்களும் இதே மாதிரியான ஒரு சர்க்குலர் ஒண்ணு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கும் இதுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை தயவு செய்து நீங்க புரிஞ்சுக்கணும். அதுல பாத்தீங்கன்னா நாங்க பாஜகவிற்கு சப்போர்ட் பண்றோம். எதனால பாஜகவிற்கு சப்போர்ட் பண்றோம்னா, கடந்த பத்து ஆண்டுகளாக மோடி தலைமையில இருந்த மத்திய அரசானது சீரும் சிறப்புமாக ஆட்சி பண்ணாங்க. உலக நாடுகள் மத்தியில இந்தியாவோட பெயரை அவங்க தலைநிமிர வச்சிருக்காங்க, பொருளாதாரத்தை உயர்த்திருக்காங்க. சோ இதன் போன்ற காரணங்களால மறுபடியும் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்னா இந்த நாடு இன்னும் சீரும் செழிப்புமாக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நாங்க பாஜகவிற்கு ஆதரவு தரோம், இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு தரோம் அப்படின்னு மாதிரி சொல்லி அவங்க முடிச்சிருந்தாங்க. ஆனா இதுல பாத்தீங்கன்னா சிஏஏ, என்ஆர்சி, நீட்டு இதெல்லாம் அடக்குமுறையான சட்டம். இந்த சட்டத்தை கொண்டு வந்த பாஜகவிற்கும் இந்த சட்டம் வருவதற்கு ஆதரவாக இருந்த அதிமுகவிற்கும் நீங்க ஓட்டு போடக்கூடாது, நீங்க திமுகவுக்கு ஓட்டு போடுங்க, திமுக கூட்டணி கட்சிகளுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்றது வேற. ஆனா பாஜகவிற்கு நீங்க ஓட்டு போடாதீங்க, பாஜக மாதிரியே அதிமுகவுக்கும் நீங்க ஓட்டு போடாதீங்க, அதிமுகவுக்கு போடக்கூடிய ஓட்டு நீங்க மறைமுகமா பாஜகவுக்கு போடுற ஓட்டு மாதிரிதான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்களா? இதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு தெருல ஒருத்தர் மைக்கு பிடிச்சிட்டு பேசிட்டே வராரு, பாஜகவுக்கு ஓட்டு போடாதீங்க, மோடிக்கு ஓட்டு போடாதீங்க, அதிமுகவுக்கு ஓட்டு போடாதீங்க, இவங்களுக்குலாம் நீங்க ஓட்டே போடக்கூடாது, இது ஜமாத்தோடைய முடிவு அப்படின்னு சொல்லிட்டு அவரு அந்த தெருல பேசிட்டே வராரு, அனௌன்ஸ் பண்ணிட்டே வராரு. இத மாதிரி எல்லாம் யாராச்சும் பண்ணுவாங்களா? எந்த ஹிந்துக்கள் ஆட்சி பண்ணுவாங்களா? ஒருவேளை இந்துக்கள் இது மாதிரி பண்ணாங்கன்னா நீங்க அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பீங்களா? நீங்க சும்மா இருப்பீங்களா? நீங்க இந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணணும், இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடணும், இந்த கூட்டணி கட்சிகளுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்றது வேற. ஆனா நீங்க என்ன பண்றீங்க?
இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடாதீங்க, இவங்க இது மாதிரியான விஷயங்களா செஞ்சிருக்காங்க, சிஏ என்ஆர்சி இந்த நீட்டு இதெல்லாம் எந்த வகையில தப்பு, இந்த பத்து வருஷத்துல ஏதாச்சும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பாஜக செஞ்சிருக்கா, அது ஏதாச்சும் நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்ல, அதை பத்தி நம்ம யோசிக்கலாம். ஆனா சிஏஏ குறித்து நீங்க சொல்றீங்க, சிஏஏ வந்து இந்தியாவில இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கானதே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது இந்தியர்களுக்கே கிடையாது, வெளிநாட்டில இருந்து வரக்கூடிய சிறுபான்மையின மக்களுக்கு, அந்த நாட்டுல இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களுக்கான சட்டம் தான். அதுவும் ஃபாஸ்டாக் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சட்டம் தான் இந்த சிஏஏ. அதுக்கும் இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனா இவங்க பாருங்க, சிஏஏ என்ஆர்சி நீட்டு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சார் இது? இதை பார்க்கும்போதே தெரியுது அவங்களுக்கு சரியான புரிதல் அப்படிங்கிறது இல்ல போல. அவங்களுக்கு புரிதல் இல்லையா, இல்லைன்னா புரிதல் இருந்தும் வேணும் வேணும்னே இது மாதிரி பண்றாங்களா, அதெல்லாம் நமக்கு தெரியல. பட் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் தப்பு, தவறானது. நீங்க ஏதாச்சும் நியாயமான விஷயத்த முன்னெடுத்து வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா யோசிச்சிருக்கலாம், ஆமாங்க பாஜக இப்படி பண்ணிட்டாங்க அது தப்புதான் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கலாம். ஆனா பாஜக பண்ண நல்ல விஷயத்த நீங்க கெட்ட விஷயம்னு சொல்லி அவதூறு பரப்புறது ரொம்ப ரொம்ப தவறானது. ஃபர்ஸ்ட் யாருக்கு ஓட்டு போடணும் யாருக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படி சொல்றதே முதல்ல தவறானது. ஆனா இவங்க அதை செய்யறாங்க, காலங்காலமா அது மாதிரிதான் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுடைய ஓட்டுகள் சிந்தாம சதரமா அப்படியே இவங்க சொல்லக்கூடியவர்களுக்கு தான் விழுது. அப்படிங்கிறதுனாலதான் இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தொடர்ந்து இதே மாதிரி சிறுபான்மையினருக்கான கட்சி நாங்க, சிறுபான்மையினருக்கான பாதுகாவலர்கள் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தொடர்ந்து இங்க அரசியல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனாலதான் இது மாதிரியான விஷயங்கள் இப்போ நடக்குது. இந்துக்களே நீங்களும் முடிவு பண்ணிக்கோங்க, யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் இவங்க எப்பவுமே அவங்களுடைய ஓட்டுகளை சிந்தாம சதறாம திமுகவிற்கும் இந்த திராவிட கட்சிகளுக்கும் தான் போடுறாங்க. சோ தயவு செய்து நீங்க இப்போ ஒரு முடிவு பண்ணுங்க, இந்துக்களுக்கு யாரு பாதுகாப்பா இருக்காங்களோ, இந்துக்களுக்கு ஆதரவாக யாரு இருக்காங்களோ அவங்களுக்கு தான் நாங்க ஓட்டு போடுவோம் அப்படிங்கிறத தயவு செய்து நீங்களும் முடிவு பண்ணி அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. எப்படி இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் அவங்க நினைக்கிற மாதிரி ஒருத்தவங்க ஓட்டு போடுறதுக்கு உரிமை இருக்குன்னு சொல்றாங்களோ அதே மாதிரி இந்துக்களுக்கும் இருக்குதானே. அவங்க சொன்ன மாதிரி நீங்களும் சொல்லலாம் தானே, அவங்க எடுத்து வச்ச வாதங்களை நீங்களும் எடுத்து வைக்கலாம் தானே. சோ நீங்களும் அதே மாதிரி யோசிங்க. அப்புறம் இந்த சர்க்குலர் இருக்கு பாத்தீங்களா, இது சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. இதே மாதிரியான ஒரு சர்க்குலரை நாங்க ரிலீஸ் பண்ணவே இல்லை, இது பொய், இது அவதூறு அப்படிங்கிற மாதிரி இப்ப வரைக்கும் யாரும் மறுப்பு தெரிவிக்கவே இல்லை. ஒருவேளை இது ஃபேக்கு, இது மாதிரியான விஷயங்கள் அவங்க பண்ணவே இல்லை, இது மாதிரி வெளியிடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கான ஆதாரத்தை நீங்க காமிச்சீங்கன்னா நான் வெளிப்படையா மன்னிப்பு கேட்கறதுக்கும் தயாரா இருக்கேன். ஆனா இது உண்மைனா இந்துக்களே நீங்களும் யோசிங்க, உங்களுக்கான கட்சி எதுங்கிறத நீங்களும் யோசிச்சு முடிவு பண்ணுங்க. அடுத்ததாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தருமபுரியில தேர்தல் பிரச்சாரத்துல இருக்கும் பொழுது அங்கிருந்த கூட்டத்துல ஒரு ரெண்டு பேர் பாத்தீங்கன்னா என் குழந்தைக்கு பேர் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய கொடுத்துருக்காங்க. அப்போ நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரோலெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காரு. இந்த குட்டி கிளிப்பிங்கை கொஞ்சம் பாருங்களேன்.
பையனுக்கு வயசு என்ன? வச்ச பேர் என்ன? வச்ச பேர் என்ன?
ரோலக்ஸா? ரோலக்ஸா? சூப்பர் பேர் ரோலக்ஸ், நல்லா இருக்கு.
எங்க அமைச்சர் உதயநிதி பேர் வைக்கலைங்க. இவங்க அந்த கூட்டத்துல இருந்தவங்க குழந்தைய கொடுத்துட்டு குழந்தைக்கு பேரு வைங்க, குழந்தைக்கு பேரு வைங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் குழந்தைக்கு என்ன பேர் முதல்ல வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத அவர் தெளிவா கேட்கிறாரு. அவங்க சொல்றாங்க ரோலாக்ஸ் ரோலாக்ஸ்ன்னு சொல்றாங்க. அவங்க சொன்னதை தான் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. ரோலாக்ஸ் நல்ல பேரு, நீங்க ரோலாக்ஸ்னே வைங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. அவ்வளவுதான். ஏதோ அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே ரோலெக்ஸ்னு பேர் வைன்னு சொன்ன மாதிரி தான் சோசியல் மீடியால எல்லாருமே பரப்பிட்டு வராங்க. அது உண்மை கிடையாது. அவங்களுடைய பேரண்ட்ஸே பாத்தீங்கன்னா, அந்த குழந்தையோட பேரண்ட்ஸே பாத்தீங்கன்னா ரோலெக்ஸ்னு சொல்றாங்க. அவங்க சொன்னதை வச்சுட்டு தான் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரோலெக்ஸ் நல்ல பேர் தான், ரோலெக்ஸே வைங்கன்னு சொல்றாரு. தமிழகத்துல இந்த ஜாஃபர் சாதிக்கினுடைய விவகாரம் எப்படி பூதாகரமா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனாலேயே இந்த அரசியல் களத்துல ஏகப்பட்ட மாற்றங்களை நம்ம எல்லாருமே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில இவர் ரோலெக்ஸ்னு பேர் வச்சிருக்காரு. அது எந்த அளவு களத்துல இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தெரியாம நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரோலெக்ஸ்னு சொல்லியிருக்காரு. எஸ், அந்த பேரண்ட்ஸ் தான் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அமைச்சர் உதயநிதி அவர்கள் பேர் வச்சதா தான் எல்லா ஊடகங்களிலும் செய்திகளா வந்துட்டு இருக்கு. அவர் யதார்த்தமா கூட சொல்லியிருக்கலாம். ஆனா அரசியல் சூழ்நிலையானது அப்படி இல்லையே. அரசியல்வாதிகளுடைய சின்ன சின்ன செயல்பாடுகளுமே பயங்கரமா இங்கே கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. அதுவும் தேர்தல் காலகட்டத்துல கேட்கவா வேணும். சோ அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அதை மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்திருக்கலாம். அவங்க ரோலெக்ஸ்ன்னு சொல்றாங்க, நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சரி ரோலெக்ஸ்னே வச்சுக்கோங்க, அது நல்ல பேருன்னு சொல்றாரு. அது இப்போ இந்த அளவு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணிருக்கு. அதுக்குள்ள இந்த விவகாரத்தை கிண்டல் பண்ற மாதிரி ஒரு கார்ட்டூனை வேற ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதை பாருங்களேன். மெத்தனால் தலைவரே மதன்லால் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த ஒரு கார்ட்டூனையும் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. மாடுகள் சான்றிதழ்களுடன் கொண்டு செல்லப்படுகிறதா? தமிழகத்தில் இருந்து மாடுகள் உரிய சான்றிதழ்களுடன் தான் அண்டை மாநிலங்களுக்கு கொண்டு செல்லப்படுகிறதா என்பதை சரிபார்க்க நெடுஞ்சாலைகள் ஆணையத்திற்கு ஹைகோர்ட் உத்தரவு. இந்த செய்தி வந்ததுக்கு அப்புறமா அவன் என்னென்னமா கத்துறான் தெரியுங்களா? அது நம்முடைய தம்பிகள் ஊப்பிகள் இவங்க கத்துறாங்க பாருங்க. என்ன நீங்க சங்கிகள் மாதிரி பேசுறீங்க, இது உயர் நீதிமன்றமா இல்லைன்னா ஆர் எஸ் எஸ் அலுவலகமா அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு வராங்க. ஏங்க சாதாரணமா மாடுகள் சான்றிதழ்களோட உரிய சர்டிபிகேட்டோட தான் கொண்டு போறாங்களா அண்டை மாநிலங்களுக்கு போகுதா அப்படின்னு சொன்னது என்னங்க தப்பு? அதுக்கு ஏங்க இப்படி பொங்குறீங்க? சரி அடுத்து பாருங்க. விசிகா தேர்தல் அறிக்கை வெளியீடு. நிக்கிறது ரெண்டு சீட்டு. ஆஹ் ரெண்டு சீட்டு நிக்கிறதுக்கு எதுக்கு தேர்தல் அறிக்கையெல்லாம் வெளியிடுறீங்க? சரி என்னென்னத்த சொல்லிக்கிறாங்கன்னு பார்ப்போம். மக்களவை தேர்தலையொட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அறிக்கை வெளியீடு. சரி, ராமர் கோயில் கட்டுமானத்தில் நடந்த ஊழல் குறித்து வெளிப்படையான ராமர் கோயில் இருக்கிறது அயோத்தியால, உத்தரப்பிரதேசத்துல. அது அவங்க மாநிலம் பார்த்துக்கும், யோகி அவர்கள் பார்த்துப்பாரு. நீங்க நிக்கிறது ரெண்டு தொகுதிகள்ல, சிதம்பரம் அப்புறம் இன்னொரு பெரம்பலூரா சம்திங் ஏதோ ஒன்று, ரெண்டு தொகுதியில தான் நிக்கிறாரு. இவர் நிற்கக்கூடிய இந்த ரெண்டு தொகுதிகளுக்கும் ராமர் கோயிலுக்கும் என்னங்க சம்பந்தம்? சம்பந்தமே இல்லாம என்னங்க தேர்தல் அறிக்கை இது? அடுத்து நூறு நாள் வேலை திட்டத்தை இருநூறு நாளாக உயர்த்தி நகர்ப்புறங்களுக்கு விரிவுபடுத்த வேண்டும். ஆல்ரெடி அந்த நூறு நாள் வேலை திட்டத்துல எப்படி எல்லாருமே வெறும் அங்க போயிட்டு தூங்கிட்டு தூங்கிட்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து எல்லா இடங்களுமே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இதுல அந்த நூறு நாள் வேலை திட்டமானது இருநூறு நாளா உயர்த்தணுமா, அதையும் நகர்ப்புறங்கள்ல கொண்டு வரணுமா? என்ன சார் இது? அடுத்து ஆணவ கொலைகளை தடுக்க தனிச்சட்டம் இயற்ற வேண்டும். ஆல்ரெடி இருக்கே சார். என்ன சார் நீங்க சந்திராயன மங்கள்யானுன்றீங்க, ஜிஎஸ்டி பத்தி தப்பு தப்பா சொல்றீங்க, இப்ப என்னடானா இப்படி பேசுறீங்க. இதுல தேர்தல் அறிக்கை வேற நீங்க வெளியிட்டு இருக்கீங்க. அது ரெண்டே ரெண்டு இடத்துல தான் நிக்கிறீங்க. ரெண்டு இடத்துல நிக்கிறதுக்கு தேர்தல் அறிக்கையை ரிலீஸ் பண்ணிருக்கீங்க. கடைசியாக இதை பாருங்க, எப்படி இருப்பார் இந்திய கூட்டணி பிரதமர்? புதிய பிரதமர் தமிழகத்திற்கு நீட் தேர்வில் இருந்து விலக்கு அளிக்கும் பிரதமராக இருப்பார். இடஒதுக்கீடு உச்சவரம்பை ஐம்பது சதவீதமாக உயர்த்தும் பிரதமராக இருப்பார். அரசியல் சட்டத்தை சமூக நீதியை மதிக்கும் பிரதமராக இந்திய கூட்டணி பிரதமர் பிரதமர் இருப்பார். மதுரையில் முதல்வர் ஸ்டாலின் பிரச்சாரம். தொடர்ந்து நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த புள்ளி வச்ச கூட்டணியில யாரு பிரதமர் வேட்பாளர்னு. அந்த ஒரு கேள்விக்கு தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இப்படி ஒரு பதில சொல்லியிருக்காரு போல. புதிய பிரதமர் தமிழகத்திற்கு நீட்டை விளக்குவாரு, ஐம்பது சதவீத இடஒதுக்கீடை உயர்த்து ஐம்பது சதவீதமாக உயர்த்துவாரு, அரசியல் சட்டத்தையும் சமூக நீதியையும் மதிக்கும் பிரதமராக இருப்பாரு. அந்த பிரதமரு இந்த புள்ளி வச்ச கூட்டணியில இருக்கக்கூடிய பிரதமரா இருப்பாரு, அந்த வேட்பாளரா இருப்பாரு அப்படின்னு சொல்றாரு. பாப்போம் இந்த புள்ளி வச்ச கூட்டணி எத்தனை சீட்டுகள் இந்த தேர்தலில் வின் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்து வந்து பார்ப்போம். சோ அவ்வளவுதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். எனக்கும் ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.